ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி தைச்சாலுமே கிராஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரலையா? நான் சொல்கிற மாதிரி தைச்சி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பர்ஃபெக்டாக நீட்டாகவும் வரும். இப்போ பாருங்கள், கரெக்டாக அந்த கார்னரை மடிச்சுக்கோங்க. மடித்து கார்னர்லேருந்து ஒன்றரை இன்ச் அளவு வச்சுக்கோங்க. உயரம் வந்து ரெண்டரை அல்லது மூணு வச்சுக்கோங்க. ரெண்டரை வச்சிங்கன்னா ஃப்ளாட்டாக வரும், மூணு வச்சிங்கன்னா ஷார்ப்பாக வரும். அவ்வளோதான் வித்தியாசம். அதே மாதிரி கரெக்டாக மடி முன்னும் பின்னும் இருக்கக்கூடாது, கரெக்டாக மடித்து ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சைடு அந்த பட்டன் பட்டிக்கிட்ட எப்படி அந்த டாட்டு பிடிக்கணுன்றதை சொல்கிறேன் பாருங்கள். பட்டன் பட்டி, அதாவது கழுத்து பகுதி மேல் பக்கம் வந்து அதிகமாகவும் கீழே பட்டி ஜாயின் பண்ணுற இடம் கொஞ்சம் குறைவாகவும் இந்த மாதிரி வச்சு நீங்கள் பிடிச்சிங்கன்னா கரெக்டாக அந்த கப் ஷேப் வந்து கரெக்டாக வரும். இந்த டாட்டுமே ஒன்று அல்லது ஒன்றரை அவ்வளோதான் பிடிக்கணும். அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் அந்த கீழே பிடிச்சோம் இல்லையா சென்ட்ரு டாட்டு, அந்த டாட்லேருந்து கரெக்டாக பிடிச்சிங்கன்னா ஒரு லைன் வரும் ஆம்கோல் பக்கம். பாருங்கள், இந்த மாதிரி வச்சு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம தைச்சோம்னாலே கிராஸ் வந்து சூப்பராக வரும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பழகுறவங்களுக்கே இந்த இந்த மாதிரி பிடிச்சிங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், அதே மாதிரி அந்த சென்ட்ரு டாட் இருக்கு இல்லையா, அதை வந்து பிசுரை வந்து லைட்டாக உள்ளே தள்ளி தையல் ஒன்று போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பட்டி ஜாயின் பண்ணலாம். பட்டி எப்படி ஜாயின் பண்ணலான்னு பாருங்கள். மூணு கிளாத் எடுத்துக்கோங்க. ஏன்னா ரெண்டு வச்சிங்கன்னா அந்த கிராஸ் வந்து இறங்கிக்கிட்டே வரும், ஃபிட்னஸ் வந்து கரெக்டாக இருக்காது. மேலே ரெண்டு கிளாத்தும் கீழே ஒரு கிளாத்தும் வச்சு இப்போ இந்த மாதிரி நீங்கள் பட்டி ஜாயின் பண்ணிங்கன்னா பிசுறு வெளியே வராது, நீட்டாகவும் இருக்கும், ஃபினிஷிங் வந்து பக்காவாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதே மாதிரி வச்சு ஸ்ட்ரெயிட்டாக ரெண்டு லைன் தையல் போட்டுக்கோங்க. அந்த சென்ட்ரு டாட் வந்து அந்த தையலில் விழுந்துடக்கூடாது, கரெக்டாக அந்த ஓரத்துலேயே அடிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாகவும் அழகாகவும் வந்திருக்குன்னு. கிளாத்தை நல்லா இழுத்து விட்டு ஒரு படிமான தையல் ஒன்று போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு, பிசுறு எதுவுமே இல்லை, அந்த டாட்லேயுமே தையல் விழுகலை. இந்த மாதிரி நீங்கள் பிடிச்சிங்கன்னா ரொம்ப நீட்டாக அழகாக வரும். அதுக்கப்புறம் வந்து அளவு ப்ளவுஸில் உள்ள பட்டி என்ன அளவு இருக்குன்னு அளந்துக்கோங்க. அந்த அளவு மட்டும் எடுத்துகிட்டு மிச்ச கிளாத்தை வந்து அப்படியே பிசுறை வந்து உள்ளே தள்ளி விட்டுருங்க. எப்படி நான் வீடியோவில் காட்டுறேனே அதே மாதிரி தைங்க. அந்த